பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற உன்னதமான உயர்வான இலட்சியங்களோடு நாடு முழுக்க களப்பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தமிழக அரசு சட்டவிரோத கல்குவாரிகளை இழுத்து மூடு, ArapporIyakkam ஒருங்கிணைந்த பொது விசாரணையில் மூத்த வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் மீது தாக்குதல் நடத்திய குண்டர்களை கைது செய், உரிமைகளுக்காக போராடும் மனித உரிமையை காப்பாளர்களை பாதுகாக்க அரசே புதிய சட்டம் இயற்றுக என்ற கோரிக்கையோடு முழக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கனிம வளத்திற்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டத்தில் SDPI கட்சியின் சார்பாக இங்கே முன்வைக்கப்படக்கூடிய இந்த கோரிக்கைகளை அரசு உடனே அது முன்னெடுத்து செல்ல வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்று இந்த 1ஆம் தேதி நவம்பர் மாதம் நடந்த அந்த பொது விசாரணையில் நடந்த அந்த தாக்குதல் நடத்திய அந்த கயவர்கள் மீது நெல்லை மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் உடனே வழக்கு பதிவு செய்து அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கனிம வளங்களுக்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராளிகளை தாக்குதல் நடத்துவதை, போராளிகள் மீது தாக்குதல் நடத்துவதை, இந்த நிலைமை நீண்டது என்று சொன்னால் தமிழகம் மிகப்பெரிய விளைவுகளை, மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்க நேரிடும். எனவே இந்த கனிம வளங்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய இந்த போராட்ட அமைப்புகளுக்கு, இந்த போராட்டங்களுக்கு SDPI கட்சி துணை நிற்கும். இந்த போராட்டங்களை முன்னெடுத்து செல்வதிலே எப்போதும் உங்களுக்கு முன்னால் நின்று களப்பணி ஆற்றும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.